ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது மற்றவர்களுக்கு அதை தெரியப்படுத்துங்கள், எங்களுக்கும் அதை தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய நாமம் எல்லா இடங்களிலும் விதைக்கப்பட நாம் காரணமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நூற்றி எட்டாம் சங்கீதம் பனிரெண்டு பதிமூன்று வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனுஷனுடைய உதவி விருதா, இக்கட்டில் நீரே எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனுஷனுடைய உதவி விருதா என்றால், இந்த விருதா என்கிறதான் இந்த தமிழ் வார்த்தைக்கு ஆங்கில பதத்தில் பார்க்கும் பொழுது யூஸ்லெஸ் என்று நம்ம பார்க்கிறோம். மனிதனுடைய உதவிகள் வேண்டும், ஒத்தாசை வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. அநேக மனிதர்களை கொண்டு, உறவுகளை கொண்டு, நண்பர்களை கொண்டு ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலைகளில் அநேக நேரங்களில் உதவி செய்கிறார், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இவன் மட்டுமே எனக்கு செய்ய முடியும், இவனால் மட்டுமே எனக்கு நடக்க முடியும் என்று மனிதனை மட்டுமே சார்ந்து ஒரு காரியத்தை, உதவியை எதிர்பார்க்கிற எவருக்கும் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, that is useless, அது பிரயோஜனம் இல்லாதது. அப்படி மனிதன் செய்வான் என்று மனிதன் மேல நம்பிக்கையோடு பெறுகிற எந்த உதவியானாலும் அது விருதாவாய் போய்விடும், பயன் இல்லாமல் போய்விடும். ஆனால் கர்த்தர் உதவி செய்வாரானால் அது பயனுள்ளதாய், அது மேன்மையானதாய், அது என்றைக்கும் நீடித்திருக்கிறதாய் நம்முடைய வாழ்க்கையில் மாறும் என்பதை இந்த இடத்தில் ஆண்டவர் நமக்கு தெரியப்படுத்த விரும்புகிறார். இதை பார்க்கிற கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த மனிதனுடைய உதவியாயிருந்தாலும் அது கொஞ்ச காலம்தான், அது மாறிடும். அது கொஞ்ச காலம்தான் அந்த பிரயாசத்துக்கு பலன் இருக்கும். ஆனால் கர்த்தர் உங்க வாழ்க்கையில உத-, உதவி செய்வாரானால், கர்த்தர் உங்க வாழ்க்கையில இறங்கி அவர் உங்களுக்கு ஒரு உதவியை அவர் செய்ய அவர் தீர்மானிப்பாரானால், தேவன் செய்கிற உதவி உங்கள் வாழ்க்கையின் எந்த சூழ்நிலைக்கும் அது நிலைத்திருக்கிறதா இருக்கும். ஆண்டுடைய நாமம் மகிமைப்படுவதா. அப்படியானால் தேவன் நமக்கு தருகிற உதவி, தேவன் செய்கிற உதவி நம்முடைய வாழ்க்கையில் நாம் இனி ஒருபோதும் மனிதனுடைய கண்களை, மனிதனுடைய உதவியை ஏறிட்டு பார்க்காதபடிக்கு என்றைக்கு நம்முடைய கைகளை ஆண்டவரை நோக்கி கூப்பி, ஆண்டவரே நீரே செய்யும் என்று அவர் பட்சமாய் இருக்கிற விதத்தில் கர்த்தருடைய உதவி நம்முடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு எந்த விதத்தில், எந்த சூழ்நிலையில், எப்படிப்பட்ட உதவியை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ, நினைக்கிறீர்களோ, அதை கர்த்தர்ட்ட தயங்காம கேளுங்க. அவர் உங்களுக்கு உதவி செய்யும் பொழுது அந்த உதவி நீங்கள் என்றென்றைக்கும் ஜீவித்திருப்பதற்கு அது உங்களுக்கு நன்மையாய் அமையும். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து, மனிதனுடைய உதவி விருதா, நீரே எங்களுக்கு உதவி செய்யும் என்ற வசனத்தின்படி கர்த்தர் நீரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்து இக்கட்டில் நீர் சகாயமாய் இருந்து உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து சகல நன்மையின் பிரவாகம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிலைத்திருக்கும்படிக்கு தகப்பனே நீர் அனுக்கிரகம் செய்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.